ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, பணம் சேமிக்க ஒரு 5 எளிமையான டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் நிறைய மணி சேவிங், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா gold சேவிங் டிப்ஸாக தந்திருக்கேன். பட் இன்றைக்கி கொஞ்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு யூனிக்கான சில 5 விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த 5 டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரேண்டமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து உங்களோட savings வந்து க்ரோத் ஆகுறது நீங்கள் பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்லேருந்து ஃபுல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் கொடுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that next time எப்போ வீடியோஸ் அப்லோட் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் சொல்கிற ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா கோல். அதாவது கோல் இல்லை டார்கெட், எதுக்காக நம்ம பணம் சேமிக்கிறோம் அப்படின்றத கண்டிப்பாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும். ஏன் அப்படின்னா அப்போ அதனுடைய ஒரு விஷயந்தான் வந்து நமக்கு வந்து நம்மளை வந்து ஈர்க்கும். அதாவது எப்படி சொல்கிறதுனா அந்த கோலை நோக்கி நம்மளை ஓடுறதுக்கு வந்து தூண்டும். அது வந்து மெயினான விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வரவு செலவு கணக்கு கண்டிப்பாக எழுதணும். ஆனால் எல்லோரும் ஒரு விஷயம் தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க. என்னென்னா வரவு செலவு கணக்கு எழுதணும்னா நம்ம 1000, 2000, 3000, 4000 செலவழிக்கிறோம், அதை மட்டும் தான் எழுதணும். ஒரு நம்ம வந்து மளிகை சாமானோ இல்லை வந்து ஒரு கிராசரி வாங்கணும் இந்த மாதிரி தான் எழுதணும் அப்படின்றது கிடையாது. வரவு செலவு கணக்குன்னு எழுதிட்டாலும் நீங்கள் ஒரு 2 ரூபாய் யாருக்காவது அவங்க நம்மள்ட்ட ஹெல்ப்பு கேட்குறவங்க ஒரு ஹெல்ப்பிங் ஹேண்டு கொடுத்தாலும் சரி, ஒரு 5 ரூபாய்க்கு ஒரு பிஸ்கெட் வாங்கினாலும் சரி, எல்லாமே அந்த வரவு செலவுக்குள்ளே வரணும். ஒரு நாளில் காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஸ்டில் நீங்கள் செலவழிக்கிற டே வரைக்கும் எவ்வளோ செலவழிக்கிறீங்க அந்த டே வரைக்கும்ன்றதை நீங்கள் கண்டிப்பாக நோட்டில் நோட் பண்ணணும். அதுதான் வந்து வரவு செலவு கணக்கு. நம்ம என்ன நினைக்கிறோம்னா பெரிய பெரிய செலவு மட்டும் எழுதிக்கிறோம். ஆனால் வந்து 5 ரூபா 10 ரூபாவில் வந்து எவ்வளோ காசு நமக்கு லாஸ் ஆகும் அப்படின்றது நமக்கு தெரியாது. அதனால வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுங்கன்னா ஒரு நோட்டு போட்டு எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அதாவது ஒரு விஷயத்துக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா அது ஃபுல்லாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். அப்படின்னா கண்டிப்பாக 1 ருப்பியாக இருந்தாலும் சரி, 50 பைசாவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து நோட்டு போட்டு எழுதிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய சேவிங்ஸை வந்து அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக உங்களோட செலவு எங்கே தண்ட செலவு நம்ம பண்ணுறோம், எது அனாவசியமான செலவு, எதில் நமக்கு வந்து காசு அதிகமாக போகுது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கிளியர் கட்டாக தெரிஞ்சிடும். கண்டிப்பாக வந்து இந்த ஒரு விஷயத்தை தான் நீங்கள் இந்த 1 மந்த்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு 40 டேஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சொல்லுவாங்கள்ல 40 டேஸ் ட்ரை பண்ணோன்னா அது வந்து பழக்கமாயிரும். ஸோ அதெல்லாம் வந்து பழக்கமாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஜிபே, ஃபோன்பே இது எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து பாய் சொல்லிடுங்க. என்னென்னா வச்சுக்கோங்க, எமர்ஜென்சி யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்களே ஒழிஞ்சி தொட்டதுக்கெல்லாம் ஜிபே, ஃபோன்பே யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம எப்படி காசு செலவழிக்கிறோன்றதே நமக்கு தெரியாது. அதோட அந்த அருமை வந்து நமக்கு தெரியாமல் போயிடும். நீங்கள் அதாவது கையிலேருந்து ஒரு 10 ரூபா 500 ரூபாய் முறித்து நம்ம செலவழிக்கும் போது இருக்கிற அந்த ஒரு ஃபீல் வந்து நமக்கு வந்து ஜிபே ஃபோன்பேல லட்சக்கணக்கில் இருந்தாலும் நம்மள்ட்ட வந்து அந்த இது இருக்காது. ஸோ நம்ம ஃபோன்பே பண்ணோம் ஜிபே பண்ணோன்ற போது அப்படியே செலவழிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். காயின் காசு அப்படின்றது கையில் எடுத்து செலவழிங்க, அது ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம். அப்போ தான் வந்து நம்ம என்ன தான் இருந்தாலும் நம்ம கையிலேருந்து ஒருத்தர் காசு போகும்போது அந்த கஷ்டம் என்னன்னு நமக்கு தெரியும். அப்போ நம்மளுடைய செலவுகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏதாவது பெரிய பெரிய இப்போ ஒரு சிட்டு பே பண்ணுறீங்க, இல்லை வந்து ஏதாவது ஒரு லோன் பே பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயத்துக்கு வச்சுக்கோங்க. சின்ன சின்னதுக்கெலாம் ஒரு கடைக்கு போய்ட்டு ஒரு 10 ரூபாய்க்கு பால், ஒரு 2 டீ தூள் வாங்கிட்டு 20 ரூபாய் ஜிபேயில் போட்டு விட்றீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ண வேணாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த விஷயத்தை கட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நான் பண்ணி தான் வந்து ஓரளவுக்கு வந்து இப்போ கொஞ்சம் கிளியர் ஆகிட்டே வரேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட எப்போவுமே காசு நிறைஞ்சிருந்தாலும் நீங்கள் வந்து ஏதோ ஒரு பணப்பற்றாக்குறையில் இருக்கிற மாதிரியே வந்து நீங்கள் வந்து செலவழிக்கணும். எப்படி சொல்கிறேன்னா, ஒரு 500 இருந்தால் கூட இப்போ நமக்கு 500 தேவைப்படுற இடத்துல நம்ம என்ன யோசிப்போம்னா, காமனாக எல்லோரும் இந்த விஷயத்தை யோசிப்போம். என்னென்னா, அவங்க போகிற கூட குறைச்சா செலவாச்சுன்னா என்ன பண்ணுறது, ஒரு 500 கூட இன்னொரு 500 கொண்டு போகலாம் அப்படின்னு யோசிப்போம். அப்படி யோசிக்காதீங்க. அதுவும் முக்கியமாக அந்த தேட்டர், மாலு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு எங்கேயாவது வெளியில் போகிறது, இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து இந்த விஷயத்தை நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறீங்களா அந்த மாதிரி எடுத்துகிட்டு போங்க, ஓகேங்களா. இன்கேஸ் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏதாவது கோயில் இந்த மாதிரி எதனா ட்ராவலில் போகிறோம், லாங் ட்ராவல் நான் சொல்கிறேன், இங்கேருந்து நம்ம ஒரு திருப்பதி போகிறோம், இல்லை வந்து வேறு ஏதாவது தர்காவுக்கு போகிறோம், கோவிலுக்கு போகிறோம், அந்த மாதிரினா ஓகே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அது வந்து ஏன்னா நம்ம லாங்காக போகிறோன்ட்டு. சின்னதாக ஒரு தேட்டருக்கு போவாங்க, தேட்டருக்கு நமக்கு தெரியும் இப்போ ஒரு 500 செலவாகணும், கூட ஒரு 500 இருக்கட்டும் போது நம்ம மனசு என்ன சொன்னால் அந்த 500 செலவழிக்க தான் வைக்கும். அதனால் எப்போவுமே பணப்பற்றாக்குறையில் இருந்தோன்னா எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் வந்து நம்ம டக்குன்னு யார்ட்டையும் கை நீட்டி காசும் வாங்க மாட்டோம், ஓகேங்களா. ஸோ ஜிபே ஃபோன்பேல கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கையில் இருந்த காசு தான் செலவழிக்கணும். வீட்லேயே வச்சுட்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் அமைதியாக வருவீங்க. ஸோ இது வந்து அனாவசியமான செலவை கம்மி பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து தேட்ரு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரியான விஷயத்துக்கு போகும்போது தான் இதை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அதாவது சேவிங்ஸை வந்து நல்லா க்ரோ பண்ணி விடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நானே முன்னாடிலாம் அப்படி தான் போவேன். இங்கே 200 தேவைப்படுற இடத்துல வந்து சரி இருக்கட்டும் இன்னும் 200 அப்படின்னு எடுத்துகிட்டு போவேன். ஸோ இந்த விஷயத்தை கட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து முக்கியமான விஷயம், என்ன வாங்க போனாலும் லிஸ்ட்டு போட்டு வாங்கிக்கோங்க. இதுவுமே ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து மளிகை கடைக்கு போகிற பழக்கம் இல்லை, இல்லை நான் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் தான் வாங்குவேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா லிஸ்ட்டு போட்டு டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு பிராண்ட் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ போகும்போதுமே வந்து பார்த்திங்கன்னா கையில் காசு கொண்டு போய்க்கிட்டு நீங்கள் 1500னா அவ்வளோக்கு தான் அப்படின்ற மாதிரி கொண்டு போய்க்கோங்க. எக்ஸ்ட்ரா கொண்டு போகல அப்படின்னா முக்கியமானதை மட்டும்தான் வாங்குவோம். நம்மளே யோசிப்போம்ல, காசு இருக்கும்போது என்ன யோசிப்போம், நம்மள்ட்ட காசு கம்மியாக இருந்துச்சா என்ன யோசிப்போம், ஓகே நமக்கு இப்போ இம்பார்ட்டண்டான செலவு என்ன அதை மட்டும் பார்த்துக்கலாம்னு யோசிப்போம். அப்போ அதே மாதிரி தான் லிஸ்ட்டு போட்டு கொண்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ராவாக தேவையில்லாத விஷயத்துக்கு ஆசைப்பட்டால் கூட அங்கே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது என்ன, அதை வாங்கிக்குவோம்ப்பா நாளைக்கு வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அந்த டேவை நம்ம கட் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ லிஸ்ட் எடுத்துக்கோங்க. காய்கறி வாங்க போனாலும் சரி, கடைக்கு போனாலும் சரி, கண்டிப்பாக லிஸ்ட் எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். உண்மையாமே நான் சொல்கிறேன், savings, மணி savings வேறு என்ன வேணாலும் இருக்கட்டும், எழுத பழகுங்க. எழுதுறது மாதிரி ஒரு ஐயோ அது அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ், அதாவது என்ன சொல்கிறது, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கனாலும் சரி, இல்லை ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்தீங்கனாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களை வந்து உட்காந்து எழுதுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு தெரப்பி மாதிரிங்க, உண்மையாமே நான் சொல்கிறேன். ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா புது நோட்டு சேமிக்கலாம். நான் வந்து இதுவுமே வந்து சேமிச்சிருக்கேன். ஏன்னா இப்போ தானே நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நான் வந்து முன்னாடி சேர்த்துருக்கேன். இனிமேல் நான் சேர்த்தும் போது உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ புதிய நோட்டுன்னு வந்து உடனே 500 நோட்டு தான் எடுத்து வைக்கணும், 2000 நோட்டு தான் எடுத்து வைக்கணும் அப்படின்றதுலாம் கிடையாது. 10 ரூபா இருந்தாலும் புதுசாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நோட்டு இருந்துச்சுன்னா ஒரு நோட்டுக்கு பின்னாடியோ ஒரு டைரிக்கு பின்னாடியோ இல்லை ஒரு பவுச்லேயோ வந்து போட்டு வச்சுக்கோங்க. அதேமாதிரி காயின் ஒரு 5 rupee coin, 2 rupee coin, 1 rupee coin கிடச்சினாலும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக, அதாவது 1990 காயின் இருக்கா, 90 காயின்லையா எல்லா காயினும் சேர்த்துங்க. 2 ரூபா காயின், 1 ரூபா காயின், 5 ரூபா காயின், அந்த மாதிரி 90 ரூபா காயின்னா 10 காயின் அந்த மாதிரி இருக்குமா சேர்த்துங்க. அப்படி இல்லை அப்படின்னா எப்படி சொல்கிறது, 91, 92, 93 ஆர்டர் படி சேர்த்துங்க. ஸோ என்கிட்ட ஒரு 2020 வரைக்கும் காயின் இருக்கணும்ப்பா, அந்த மாதிரி சேர்த்தும் போது வந்து பார்த்திங்கன்னா அதுவே ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நம்ம savings பண்ணிகிட்டே இருக்கோன்றத ஒரு போர் அடிக்க விடாமல் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எண்டில் வந்து நீங்கள் ரிசல்ட் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அந்த காயினெல்லாம் ஒரு அடுக்கி வச்சு பார்க்கும்போது அதோடைய வேல்யூ தெரியாமல் நம்ம அவ்வளோ நாள் போட்ட எஃபர்ட்டுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே பண்ணலாம், நார்மலாகவே நம்ம பண்ணலாம். ஏன் இது வந்து நான் சின்னதுலேருந்தே சொல்கிறேன்னா, எல்லாத்துனாலையும் பண்ண முடியும். உங்களால் முடியும்னா 500 ருபீஸ் கிடைக்கும்னா 500 புது நோட்டு சேர்த்து வச்சுங்க. அந்த நோட்டோட அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் அந்த அனுபவம் தெரியும். அதனால தான் நான் ஒவ்வொரு டைமும் சொல்லிட்டு இருக்கேன், கண்டிப்பாக உண்டியல் savings பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி காயின் savings இது எல்லாம் எப்படி சொல்கிறதுனா, டக்குன்னு நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வந்து ஒரு இது கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு 500 ரூபா வரும்போது டக்குன்னு நம்ம எடுத்து வைக்க கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு ஜேர்னி மாதிரி ஒரு 3 மாதம் ஒரு நம்ம பண்ணிகிட்ருக்கோம்ல 100 டேஸ் சேலஞ்ச், அந்த மாதிரி ஒரு 30 டே 45 டேஸ் அந்த மாதிரி பண்ணிவிட்டு சேர்த்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வீடு கட்டுறோம், ஒரு பேஸ்மெண்ட்டம் போடுறோம், செவுரு பூசாமல் இருக்கு பார்க்கும்போது என்னடா இவ்வளோ பணம் போட்டிருக்குமே அப்படின்னு தோணும். பட் அதை ஃபினிஷ் பண்ணி எடுத்து அந்த வீட்டில் வாழும்போது எனக்கு கிடைக்கிற சந்தோஷம் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் சேவிங்ஸுமே. ஓகேங்களா? ஒரு உண்டியலில் காசு போடும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு மன சங்கடமாக இருக்கட்டும், ஐயோ இப்படி போடுறோமே காசு, நம்ம ஒன்றுமே லைஃப்பில் அனுபவிக்கல, அப்படியெல்லாம் கிடையாது. உங்கள் லைஃப்பை நல்ல விதமாக அனுபவிக்க தான் நீங்கள் அடுத்த லெவல் போகிறீங்க அப்படின்றத உங்கள் மைண்டில் எப்போவுமே வச்சுக்கோங்க. நான் எப்போவுமே சொல்லுவேன், நான் எந்த வீடியோ போட்டாலும் சொல்லுவேன், நான் வந்து savings வீடியோன்னு கிடையாது, எல்லாத்தையும் சொல்லுவேன், ஏதோ ஒன்று savings பண்ணுங்கள்.
என்ன முடியுமோ அது பண்ணுங்கள். ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதை எப்படி பெஸ்ட்டாக பண்ணலான்றதுக்காக தான் நான் சொல்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி சொல்கிறோம். பட் பேசிக் வந்து எப்போவுமே சொல்லுங்கள். நான் என்னோடய ஒவ்வொரு வீடியோலையும் இந்த ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இருக்கிற மாதிரி நம்ம வீட்டில் கண்டிப்பாக வந்து ஒரு உண்டியல், ஒரு நோட்டு கண்டிப்பாக இருக்கணும். அண்ட் அதே மாதிரி சொல்கிறேன், கண்டிப்பாக நோட்டு போட்டு எழுத பழகிக்கோங்க. ஸோ வரவு செலவு கணக்கு இல்லை பர்சனல் நோட்டு, டைரி அப்படின்றது குறைஞ்சபட்சம் ஒரு வீட்டில் எனக்கு தெரிஞ்ச ஒரு 2லேருந்து ஒரு 3 டைரினா வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றுக்கு பிரித்து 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 வச்சுக்கோங்க. வரவு செலவு கணக்கு எழுதுறதுக்கு, சரிங்களா? உங்கள் பர்சனல் ஒர்க் என்னென்னலாம் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து டைரி போட்டு எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் கொடுங்க. அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், இந்த வீடியோ நான் சொன்னதில் வந்து நிறைய டிப்ஸ் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து நீங்கள் ஏதாவது நான் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஏதாவது ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் ஆயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் இந்த மாதிரி மணி சேவிங் ரிலேட்டடாக, gold savings ரிலேட்டடாக, லைஃப் ஸ்டைல் ஒன்றாக நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற கண்டென்ட்லாம் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அல்லது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டோட பார்க்குறேன். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Tata, bye, see, take care.